இல்லை, ஏன் இங்க பாருங்க, you have to understand, N time ரொம்ப ப்ரெஷியஸ். என்னை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா நான் போயிட்டே இருப்பேன். என்னுடைய அனாயிண்டிங் வந்து லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிற அபிஷேகம். என்னால் என்னுடைய அனாயிண்டிங்கை இனிமேல் 50 பேருக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. என்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் நான் இங்கே இருக்கிறேன், இல்லாட்டி நான் போயிட்டே இருப்பேன். தேசங்கள் எனக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டு உங்கள்கிட்ட கூத்தாடி உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நான் இருக்க முடியாது. என்னுடைய டைம் ப்ரெஷியஸ். நீங்கள் என்னை பார்க்குறீங்கன்னாவே precious. You have to understand anointing on me. என்னை ஒருத்தவங்க பார்த்து என்கவுண்டர், நான் ஒருத்தவங்களுக்கு ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். நான் கம்ப்ளீட்லி சரண்டர் டு காட். இப்போ இந்த சபைக்கு நீங்கள் வரும்போது you have to understand you are called here to receive something from me. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சாலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னாவே ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இந்த சபையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. You are not able to understand. இப்போ நான் பல தேசங்களுக்கு போகும்போது என்னை பார்க்கும்போது என்கிட்ட ஜெபம் பண்ணுறவங்களாம் எவ்வளோ ஆசீர்வாதத்தை என்கிட்ட இருந்து சக் பண்ணி எடுக்கிறாங்க தெரியுமா? நான் ஜெபம் பண்ணும்போது அவ்வளோ என்கிட்ட இருந்து சக் பண்ணி எடுக்கிறாங்க. அது போல நீங்க என்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை நிறைய உள்ள இருக்கு, சரக்கு இருக்குது. என்கிட்ட நீங்க நல்லா ஆழமா தோண்டுனீங்கன்னா இன்னும் சூப்பரா வரும். உற்சாகமா என்ன ஊழியம் செய்ய வைங்க. இன்னும் நிறைய இருக்குது, நிறைய காரியம். இல்லை விட்டா என்னை அதிகமாக யூஸ் பண்ற இடங்களுக்கு நான் போய் ஆகணும். If you are not willing to use me, இந்த ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல இருக்கவங்களுக்கு சொல்ல, இவ்வளோ பேருக்கு என்னால் என்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ண முடியாது. I cannot waste it for this many number of people. You have to work hard this year. இந்த ஆராதனை நிரம்பி இருந்துச்சுன்னா தான் it is worth for me to invest my time here. இல்லாவிட்டா வேற ஒரு இடத்துல இதே நாளில் என்னால் 25,000 பேர்கிட்ட பேச முடியும் ஒரு சண்டேல. So please use me as much as possible. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு புதையல் மாதிரி, நிறைய இத்தனை வருஷம் ஊழியத்தில் எனக்குள்ள நிறைய புதையல் இருக்கு. Everybody cannot be in touch with me. அதுக்கு தான் தலைவர்களை ஏற்படுத்தியிருக்கிறோம், அதுக்கு தான் உங்களுக்கு நல்ல போதகர்களை ஏற்படுத்தியிருக்கிறோம். You can be in touch with them. ஆனால் நான் ஒரு செய்தி கொடுத்தாலே நீங்கள் வாழ்க்கைக்கும் ஆசீர்வாதமாக மாறுவீங்க. ஒரு செய்தி போதும். நான் இன்னைக்கு வந்து நான் வந்து இங்க பாருங்க, நான் வந்து கடுப்புல பேசல, பணம் வேணுன்றதுல பேசல. என் எண்ணத்தை புரியுதா உங்களுக்கு? புரியுதா? உங்ககிட்ட இருக்கிற காசை திருடணுன்றது என் எண்ணமே கிடையாது. நான் பகல் கொள்ளக்காரன் கிடையாது.
இப்போ சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த சபையிலிருந்து நான் சம்பளமே இது வரைக்கும் நான் எடுக்கலை. என் வீடை பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு சாப்பாடு போடுது, அவ்வளோதான். தவிர வேறு எதுவுமே எனக்கு செலவே கிடையாது, அவ்வளோதான். நான் அப்படி தான் இது வரைக்கும் இந்த ஊழியத்தில் வாழ்ந்துருக்கிறேன். இந்த ஊழியத்தில் இன்னும் வரப்போகிற நாட்களில் நிறைய பேரை இன்வால்வ் பண்ண போகிறேன். நீங்கள் எடுத்து பண்ணுங்க, இதை எப்படி பண்ணணுன்றதை பாருங்கள். இன்னும் நிறைய ஊழியங்களை நம்ம ஆரம்பிக்கணும். இன்னும் நிறைய திருச்சபைகளை ஆரம்பிக்க வேண்டும். பல பல பட்டணங்களில் இனி திருச்சபைகளை ஆரம்பிக்க போகிறேன். So I am going to become a rare commodity. நான் இருந்தால் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அப்போ இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு மீட்டிங்னு சொன்னேன்னா, இங்கே ஒரு 50 பேர் வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னா it is not worth. ஏன்னா இன்னைக்கு சாயந்தரம் நான் ஏற்கனவே ஒரு இடத்துல ஆரேபுரத்தில் ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருக்குறாங்க. நான் அதை கேன்சல் பண்ணிட்டு இங்கே உட்காரணும்னு சொன்னால் என் time is precious. So you have to understand, it is very precious. Yes, my time is very. வெளியே போகும்போது தான் தெரியுது என்னை கர்த்தர் எவ்வளோ வந்து பயன்படுத்தி இருக்கிறார். துபாய் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன், ஓடி வந்து பார்க்குறாங்க. ஸ்ட்ரீட்டில் நடக்கிறேன், மக்கள் வந்து சொல்கிறாங்க, உங்கள் சிடி மூலமாக நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன், இங்கே வரமாட்டீங்களா, எங்கள் சபையில் பேச மாட்டீங்களா? நான் ஊழியமே போகலை. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, there are so many people waiting. Pastor வரமாட்டாரா, ஆல்வின் தாமஸ் வரமாட்டாரான்னு வெயிட் பண்ணுறாங்க. நம்ம சபை மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். You have the best. ஒரு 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 பயங்கர ஆசீர்வாதமான ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். நான் என்னை பற்றி பெருமையாக பேசல, நான் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன். என் மேலே இருக்கிற அபிஷேகத்தை பார்க்குறேன். எனக்கு ஆண்டவர் நீ யாரை ஆசீர்வதிக்கிறோன்னு ஆசீர்வதிப்பேன்னு கொடுத்துருக்கிறார், உடன்படிக்கை கொடுத்துருக்கிறார். எனக்கு நல்லா தெரியும், என்கிட்ட நல்லா இருந்தீங்கன்னா, என்கிட்ட அன்பா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வியாதி வராது, உங்களுக்கு பண நெருக்கடி வராது. டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்றேன், டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் சேலஞ்ச் பண்றேன். You be in good terms with me. என்னுடைய கவரிங், என் மேல இருக்கிற கவரிங் உங்களுக்கு வரும். என் குடும்பத்தின் மேல வச்சிருக்கிற கவரிங், என் பிள்ளைங்க மேல கர்த்தர் வச்சிருக்கிற கவரிங். உங்களுக்கு தெரியாது எந்த அளவுக்கு எங்க அம்மா கேன்சர்ல பாதிக்கப்பட்டு போன வருஷம் டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஜீவனோடு இருக்கிறாங்கன்னா நான் பண்ற அந்த ஊழியத்துல கர்த்தர் எனக்கு கொடுத்த கவரிங்ல தான் அவங்க உயிரோட இருக்கிறாங்க. நான் அவருக்காக பைத்தியக்கார மாதிரி வாழ்றதுனால என் மேல வச்சிருக்கிற அன்புல தான் எங்க அம்மா உயிரோட வச்சிருக்கிறாங்க. எங்க அம்மா ஒரு காலத்துல ஜெபம் பண்ணாங்க, நான் ஊழியத்துக்கு வந்தேன். ஆனா இப்ப கணக்கு ரிவர்ஸ். இப்ப நான் ஏராளமான ஆத்துமாக்களை அறுவடை பண்றேன். என் நிமித்தமா தான் என் குடும்பமே ஆசீர்வாதமா இருக்கு. You have to understand who you are. இந்த சபையினுடைய தரிசனம் என்னன்றது புரியணும் உங்களுக்கு. சாரி, நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். எதுக்குன்னு சொன்னா நான் எப்போ வரணும் அப்போதான் உங்களோட பேச முடியும். இனி வர்ற காலங்களில் ஆண்டவருடைய கிருபையினால சொல்றேன், சீக்கிரமா டெலிவிஷன் மினிஸ்ட்ரியை ஆரம்பிக்க போறோம். இடம் பார்த்தாச்சு, ரெடி ஆயிட்டு இருக்குது. சீக்கிரமா நிறைய காரியங்கள் நடக்க போகுது. I will become a rare commodity. இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கு பிறகு தேசங்கள்ல ரூவா சபைகள் உருவாகும். I cannot be in one church. My calling is an apostolic call. ஒரு இடத்துல இல்ல, பல இடங்கள சபைகளை கட்டுறது. இப்போ இவ்வளவு வருஷம் நான் இந்த சபைக்காக என் ஜீவனை கொடுத்து, பணத்தை கொடுத்து, என் முழு பலத்தையும் போட்டு உங்களை எல்லாம் உருவாக்கிட்டேன். இனி நீங்க பல ரூவாக்களை உருவாக்கணும். நீங்க எழும்பி பெரிய காரியங்களை செய்யணும். உங்க வாழ்க்கையில விதைச்சதெல்லாம் நீங்க திருப்பி தரணும். You have to give me returns.